வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போதைக்கு பார்க்கக்கூடியது ஏழாவது ஜாதகம். 17/11/1996ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 29 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க. அதாவது வளர்பிற சப்தமி தேதியில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்கு யார் சந்திராசிரமமாக வருவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி சந்திராசிரமமாக வரக்கூடிய அமைப்பு. சி ஜே ஜோ சா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி உத்திராட நட்சத்திரம் மகர ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. அப்போனா சூரியனோட சாரத்தில் உங்களுக்கு லாபம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதிகமாக இருக்குங்க. சூரியன்னாவே அரசு சம்மந்தப்பட்ட வேலையோ டெண்டரோ எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சின்ன வேலை அரசு வேலையில் போய் உட்கார்ந்தாலும் ஏகப்பட்ட வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கும் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அரசியல் தொடர்பு இருந்தாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த அதிர்ஷ்டத்தில் வந்து எந்த கிரகம் உட்காந்துருக்கோ அந்த கிரகத்தோட தொழில் எடுத்து செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா? பத்திர ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டதும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கலாம். தாராளமாக நீங்கள் அதுலேயும் போய் உங்கள் திறமையை காட்டலாம். வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி சந்திர தசை நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை 7 வருஷமும் ராகு தசை ஒரு 18 வருஷமும் நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேர்த்துக்கு குரு தசை கூட நடந்துகிட்ருக்கும். அப்போனா யாருக்கெல்லாம் ராகு கேது தோஷம் இருக்குதோ அவங்கெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். என்னென்ன லக்னத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்னம்னா, ஒன்று கடக லக்னம், இன்னொன்று சிம்ம லக்னம், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கன்னி லக்னமும் பாதிக்கப்படும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் துலாம் லக்னமும் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் ஒன்று கடனோ நோயோ வம்பு வழக்கு பிரச்சனையோ போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகிறதோ தீரா கடனையும் தீரா நோயையும் கொடுக்கும். ஒரு சில வீட்டில் மரணங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இது ஏற்படுத்தலாம். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒரு சில பேர் பூர்வீகத்தை விட்டு ஊர் விட்டு தேசம் விட்டு போய் வாழ வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த ஜாதக ரீதியாக நாடிமுறைப்படி எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணால் தாராளமாக அதுக்கு உண்டான லாபத்தை சம்பாதிக்கலாம். நிலபுலங்களில் இன்வெஸ்ட் பண்ணால் லாபம், வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் நல்ல லாபம், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தால் நல்ல லாபம். ஒரு சில பேர்த்துக்கு இடது கண் பாதிப்பை கொடுக்கும், செரிமான கோளாறு பிரச்சனையை கொடுக்கும், அம்மா கையில் கொடுத்து வாங்குற காசு பல மடங்கு பெருகும், அம்மாவுக்கு ஒரு சில நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலையும் கொடுத்துடலாம். அரசு சம்மந்தப்பட்ட வேலையோ இல்லை ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மெடிசின் சம்மந்தப்பட்ட லைனுக்குள்ளேயோ இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாக இருப்பா. தந்தையை விட்டு நீங்கள் தள்ளி இருக்கணும், இல்லைன்னா தந்தையால் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். 30 வயசு வரைக்கும் நீங்கள் சொந்த தொழில் பார்க்கக்கூடாது, அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி வேலை செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.
நல்ல ஒரு ஆசிரியர் தான் நீங்கள். உங்களுக்கு தோல் பிரச்சனை, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இரத்த குழாய் பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை எல்லாமே ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி, அழகுக்கு சொந்தக்காரி, அரசு சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு டீச்சர், தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும் வரும். கணவன் ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? இதுவே கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால் இன்னும் ஒரு 1.5 வருஷ காலம் கழித்து உங்களுக்கு சுப பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்குறதுங்க ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஜாதகம் பார்க்குறதுக்கு 200 ரூபாயும், வாஸ்து பார்க்குறதுக்கு 2000 ரூபாயும், ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு 1500 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறேங்க. தேவைப்படுறவங்க தாராளமாக அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.